கனிம வள கொள்ளை குறித்து மத்திய அரசு ஆராய்ச்சித்துறை சேட்டலைட் மூலமாக கணக்கெடுத்து நாலாயிரத்தி எழுநூற்றி முப்பது கோடி அரசுக்கு வர வேண்டிய வருமானம் வராமல் இருக்குது. நம்ம வருண் எஸ்பி பன்னெண்டு வண்டியும் ஒரு பதினாறு லாரியும் பிடிச்சிருக்காங்க. மொத்தம் இருபத்தாறு லாரிகள் வந்து பிடிச்சிருக்காங்க. ஒரே கட்சிக்குள்ளேயே ஆகாதவர்கள் அச்சுறுத்தலுக்காக கோஷ்டி பூசல்ல விபி சிங்கோ, ஐக்கிய குஜராலோ, தேவகவுடாவோ, வாஜ்பாயோ இல்லை மன்மோகன் சிங்கோ எந்த உரிமையை கொடுத்தாங்க? அவங்க கொடுத்த இந்த உரிமையை மோடி பிஜேபி அரசாங்கம் பறிச்சிச்சுன்றதை சொல்லுங்கள். நீங்கள் சொன்ன சொன்னால் அதை போய் வாங்கிட்டு வந்துடுவார் edappadiyar. கச்சத்தீவு யார் கொடுத்தது? முல்லை பெரியார் அணை, காவிரி பிரச்சனை கர்நாடகா. நீங்கள் நீட்டை பற்றி பேசுகிறீங்க. மாநில பட்டியலில் தானே கல்வி இருந்துச்சு, அது பொது பட்டியலுக்கு எப்போ போச்சு? கல்வியை மாநில பட்டியலுக்கு கொண்டு வந்திருந்தா ஹிந்தி பிரச்சனையும் கிடையாது, மும்மொழி பிரச்சனையும் கிடையாது, இன்றைக்கு கல்விக்கு பணம் வரலையே நம்ம அவஸ்தைப்பட வேண்டிய வேலையும் கிடையாது, நீட் பிரச்சனையும் கிடையாது. இது எதுவுமே இருந்திருக்காத. ஏன் கோட்டை விட்டீங்க? நீங்கள் அப்பெல்லாம் கோட்டை விட்டுட்டு இப்போ போய் edappadiyar கேட்டு வாங்கிட்டு வரணும், edappadiyar கேட்டு வாங்கிட்டு வரணும்னா என்ன அர்த்தம்? edappadiyar அவருடைய சக்தி என்னவோ அதை தெளிவாக செய்தார். எப்போல்லாம் இந்த மாதிரி பிரச்சனை வருதோ, அமலாக்கத்துறை பிரச்சனை வருது, உடனே எடுத்துக்குவார், ஆ பிஜேபி பூதம், அந்த பூதம் அப்படின்னு எடுத்துட்டு அடிமைப்படுத்துகிற ஒரு ஆதாரம் என்னன்னா, சிபிஐ ரெண்டு அண்ணா அறிவாலயத்தில் ரெண்டாவது மாடியில் நடக்குது. முதல் மாடியில் அவங்க அம்மா தயாளம்மாள் விசாரணை பண்ணி கொண்டிருக்காங்க. கீழே பேச்சுவார்த்தை நடக்குது, கூட்டணி பேச்சுவார்த்தை. அறுபத்தி மூணு தொகுதியை congress வாங்கிடுச்சு.
வணக்கம். நம்மோடு இன்று இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் பொன்வில்சன். வணக்கம் சார்.
வணக்கம்.
கனிம வள கொள்ளை வந்து அதிகமாக நடைபெறுது. கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பே சண்முகம் அவர்களும் பதிமூணு கொலைகள் நடந்திருக்கு. இது எல்லாமே ஆக்சிடென்ட் கேஸாக தான் இருக்குது, கொலைகளாக கன்வெர்ட் ஆகலை. இது எல்லாமே எப்படி இருக்குதுன்னா கனிம வள கொள்ளை சார்ந்ததாக தான் இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ சமீபமாக இது சார்ந்து நேற்று என்ன நடந்திருக்கு அப்படின்னா, திமுகவினுடைய சகாக்கள், அதாவது திமுக சார்ந்தவர்களுடைய மணல் அள்ளிட்டு இருக்கும் போதே அவங்க வந்து பிடிபட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு நியூஸும் வெளியில் வந்துச்சு. ஸோ இது கனிம வள கொள்ளை உண்மையிலே எவ்வளோ நடைபெறுது, இல்லை இது சார்ந்த கொலைகள் அதிகமாக தான் நடக்குதா இங்கே திருநெல்வேலி?
இந்த கனிம வள கொள்ளையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு விஷயம் இதுக்கு முன்னாடி ரொம்ப முக்கியமான விஷயம், மூணு விஷயம் கூட சொல்லலாம். முதல் விஷயம் என்னென்னா, செந்தில் பாலாஜி தேர்தல் நேரத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று கூட்டத்தில் என்ன பேசினார்? எல்லாம் பாசம். பதினோரு மணிக்கு நம்ம தளபதி அவர்கள், அதாவது stalin முதலமைச்சராக பதவி ஏற்பார். பதினொன்று அஞ்சுக்கு நீங்கள் மண்ணல்ல போயிடலாம், யாரும் கேட்க மாட்டாங்க. சொன்னாரா இல்லையா? சொல்லிவிட்டு இன்னொன்று சொன்னார், அதிகாரி யாராவது கேட்டாங்கன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க, அந்த அதிகாரி அந்த இடத்துல இருக்க மாட்டார். சொன்னாரா இல்லையா?
விஏஓ கிராம நிர்வாக அதிகாரி நம்ம லூர்து பிரான்சிஸ் அந்த இடத்துல இல்லையே. இது ஒன்று. ரெண்டாவது விஷயம் நான் என்ன சொல்கிறேன், கனிம வள கொள்ளையை குறித்து மத்திய அரசு ஆராய்ச்சித்துறை சேட்டலைட் மூலமாக கணக்கெடுத்து நாலாயிரத்தி எழுநூற்றி முப்பது கோடி அரசுக்கு வர வேண்டிய வருமானம் வராமல் இருக்குது. இது கொள்ளை அடிச்சிருக்காங்க. எப்படின்னா மூணு மீட்ரு ஆழத்துக்கு தான் நீங்கள் தோண்டணும்னு கொடுத்தா இவங்க முப்பது மீட்ரு தோண்டியிருக்காங்க. ஒரு ஏக்கர் கொடுத்தா பத்து ஏக்கர் தோண்டியிருக்காங்க. இது ஒன்றுக்கு பத்தாக தோண்டியிருக்காங்க. இதை விசாரிக்கணும். அரசியல்வாதியை நான் விசாரிக்க விரும்பல, இதுக்கு அதிகாரம் கொடுக்கக்கூடிய கலெக்டர், தாசில்தார் இவங்களை விசாரிக்கணும் அப்படின்னு ஒரு அஞ்சு தாசில்தாருக்கும் அஞ்சு கலெக்டருக்கும் நோட்டீஸ் அனுப்பி நீங்கள் சாட்சி சொல்லுங்கன்னு வந்தால் அவங்க தான் கைது பண்ணோம். அதிகாரி சொன்னால் இந்த திமுக அரசாங்கம் உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போனாங்க. எங்கள் அதிகாரிகளை விசாரிக்கக்கூடாது, காரணம் விசாரித்தா இவங்க மாட்டிக்குவாங்க. அந்த அரசாங்கம் என்ன சொல்லுச்சு, உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுச்சு, அவங்க மக்கள் சேவகர்கள், மக்கள்கிட்ட சம்பளம் வாங்குறாங்க வரி பணத்தில், அவங்க அதிகாரிகள் விசாரணை ஆணையம் கேட்டால் சொல்லி தான் ஆகணும்னு சொல்லி அனுப்புனாங்களா இல்லையா? இது ஒரு பக்கம். அதே மாதிரி அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா புதுக்கோட்டை ஜபகர் அலி அதிமுக கவுன்சிலர், முன்னாடி கவுன்சிலர் அவர். அதை விட என்னென்னா அவர் பொது செயற்பாட்டாளர், சமூக செயற்பாட்டாளர், சமூகத்தில் எந்த பிரச்சனை இல்லாத போய் முன்னாடி நிற்பார். அப்போ கனிம வள கொள்ளையை அவருக்கு தெரியுது. அந்த புதுக்கோட்டையில் எழுபதாயிரம் டாரஸ், அப்போது டாரஸ் வண்டியில் எழுபதாயிரம் டன் வந்து கல் வந்து நம்ம எடுத்துடுறாங்க. அந்த கனிம வளத்தை சுரண்டி அந்த கல்குவாரியில் எடுத்துகிட்டு போயிடுறாங்க, கணக்கிலே இல்லாது. போய் தாசில்தார்கிட்ட, கோட்டாட்சியர்கிட்ட, வட்டாட்சியர்கிட்ட எல்லார்கிட்டையும் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு, சிஎம்சிலுக்கு அனுப்புகிறாரு, நீதிமன்றத்தில் வழக்கு போடுறாரு. இது என்ன நடந்துச்சு? கடைசியில் அவர் வீடியோவை வெளியிட்டார், என்னை எப்படியும் சாவடிச்சிருவாங்க, ஏன்னா நான் எந்த புகார் நான் கொடுத்தாலும் அந்த புகார் அந்த குற்றவாளிங்க கைக்கு போகுது. இது எப்படி போகுது? என்ன சாவடிச்சிருவாங்க, மிரட்டுறாங்க, எங்கள் வீட்டில் வந்து மிரட்டுறாங்க, நான் எங்கே சொன்னாலும் வழி இல்லைன்னா. வெள்ளிக்கிழமை அவர் தொழுகைக்கு போயிட்டு வராரு, வழியில் லாரி ஏற்றி சாவடிக்கிறாங்க. முதல்ல இதே மாதிரி தான் இப்போ சண்முகம் சொன்ன மாதிரி தான், நம்ம முன்னாள் அமைச்சர் சண்முகம் சொன்ன மாதிரி தற்சே இது த இது வந்து விபத்து அப்படின்னு பதிவு பண்ணி, அப்புறம் மர்ம மரணம்னு பதிவு பண்ணி, அவர் இப்போ மனைவி எல்லாரும் வந்து போராட்டம் பண்ண பிறகு அது வந்து இந்த மாதிரி கொலை செய்யப்பட்டார் அப்படின்னு சொல்லி அப்புறம் கைது பண்ணுறாங்க. இப்போ இது நடந்துச்சா இல்லையா? இப்போ இதுதான் திருச்சியில் இப்போ என்னென்னா, இது கூட திருச்சியில் நடக்கிறது கூட நம்மளுக்கு முழுசாக தெரில. என்னென்னா நம்ம வருண் எஸ்பி அவர் வந்து பன்னெண்டு டாரஸ் வண்டின்னு நினைக்கிறேன், பன்னெண்டு வண்டியும் ஒரு பதினாறு லாரியும் பிடிச்சிருக்காங்க. மொத்தம் இருபத்தாறு லாரிகள் வந்து பிடிச்சிருக்காங்க. அதில் யாரோ காளியப்பன் நினைக்கிறேன், அவர் வந்து இவர் தான் கடத்தியிருக்காருன்னு பிடிச்சிருக்காங்க, வழக்கு போட்டிருக்காங்க அப்படின்றது. இது எப்படின்னா ஒரே கட்சிக்குள்ளேயே ஆகாதவர்கள் ஒருத்தர் ஒருத்தர் போட்டியில் நடந்திருக்குதா, இது ஒரு டவுட்டாக இருக்குது. ஏன்னா அங்கே வந்து யார் ஆளுமையோடு இருக்கிறா நமக்கு தெரியும். அந்த பகுதியில் எந்த அமைச்சர், இன்றைக்கு அவர் அமைச்சராக இல்லை, அப்போ யார் ஆளுமையில் இருக்காங்க? அப்போ அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு போட்டியா, ஒன்று கொடுக்க வேண்டியது கொடுக்கல, பெற வேண்டியது பெறவில்லை, அந்த போட்டியில் நடந்திருக்குதா அப்படின்னு தெரில. ஆனால் இன்னைக்கு பிடிபட்டிருக்குது. இது எந்த அளவுக்கு வழக்காக மாறும், எந்த அளவுக்கு பெரிய கைதாக மாறும் அப்படின்றத வச்சு தான் இது உண்மைத்தன்மை தெரியும். வெறும் அச்சுறுத்தலுக்காக கோஷ்டி பூசலில் இது நடந்திருக்குதான்றதும் நம்மளுக்கு தெரியாது.
திமுக இந்த ஐந்து ஆண்டுகால அரசின் மீது ஒரு ஒரு எதிர்ப்பு இருக்கும். ஏன்னா எப்போதுமே ஒரு அஞ்சு ஆண்டு காலம் ஆறு ஆண்டு காலம் தொடர்ந்து இருக்கும்போது எதிர்ப்பு மக்கள் மத்தியில் இருந்துகிட்டே இருக்கும், ஒரு சின்ன சலசலப்பு இருந்துகிட்டே இருக்கும். அதை மறைக்கிறதுக்காகத்தான் அதிமுகவினுடைய கூட்டணியை பிஜேபி கூட்டணியோட சேர்த்து சொல்லிக்கிட்டே இருக்கிறதா பேசிக்கிட்டே இருக்காங்க. எல்லா இடத்துலையும் பேசிக்கிட்டே இருக்காங்க. அதிமுக பிஜேபி கூட்டணி வந்து அதிமுகவை அட அடகு வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்கிறது. அப்புறம் மாநில உரிமைகளை வந்து இவங்க அடகு வச்சுட்டாங்க, அடகு வச்சு தான் மத்திய அரசோட போய் கூட்டணி வச்சுருக்காங்க அப்படின்னு தொடர்ந்து திமுக குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டே இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன?
இது பச்சை பொய். நான் என்ன சொல்கிறேன், தெளிவாக ஒரு விஷயத்தை கேட்குறேன், திமுக பதில் சொல்லட்டும். இவங்க விபி சிங் ஆட்சியில் மைனாரிட்டி ஆட்சியில் கூட இருந்தாங்க, அமைச்சரவையில் இருந்தாங்க. அதுக்கடுத்து தேவகவுடா ஐகோ குஜரால் மைனாரிட்டி ஆட்சி, இந்தியாவையே ஆட்சி செய்கிற இடத்துல திமுக இருந்துச்சு, இருந்துச்சா இல்லையா? வாஜ்பாய், வாஜ்பாயும் மைனாரிட்டி ஆட்சி, மைனாரிட்டி ஆட்சியில் திமுக ஃபுல்லாக முரசொலி மாறன்லேருந்து டிஆர் பாலுலேருந்து அத்தனை பேரும் அமைச்சராக இருந்தாங்க, சரியா? அதுக்கடுத்து பத்து வருஷம் நம்ம மன்மோகன் சிங் ஆட்சி. அப்போ கிட்டத்தட்ட பதினெட்டு வருஷம் சுதந்திர இந்தியாவில் இந்தியாவை ஆண்ட ஒரு மாநில கட்சியை சொல்லுங்கள். இந்தியாவில் எத்தனையோ மாநில கட்சி இருக்குது, அறுநூறு எழுநூறு மாநில கட்சி இருக்கும். இந்தியாவை பதினெட்டு வருஷம் ஆட்சி செய்த ஒரு மாநில கட்சியை சொல்லுங்கள். திமுகவை தவிர வேறு எந்த கட்சியாவது இருக்குதா? அப்போ என்ன மாதிரி சான்ஸு தமிழ்நாட்டு கட்சி இது? உலகத்திலே பெரிய நாடாக தமிழ்நாட்டை உருவாக்கியிருக்கலாம்ல, தமிழ் மாநிலத்தை, தமிழ்நாட்டை ஒரு மாநிலமாக உருவாக்கியிருக்கலாம்ல. ஏன் உருவாக்கலை? ஏன் திமுகவை செய்ய முடியல? வேறு எந்த கட்சியும் அந்த மாதிரி இல்லையே. பதினெட்டு வருஷம் அது மைனாரிட்டி கவர்மெண்ட்டில். இப்போ மோடி ரெண்டு பீரியடில் வந்து மெஜாரிட்டி கவர்மெண்ட், அவங்க அமைச்சரவையில் கொடுத்தாங்க சில பேருக்கு பங்குனா பெருந்தன்மையோடு கொடுத்தாங்க ரெண்டு, இந்த இடம் தான் அவங்க மைனாரிட்டி. அதுக்கு முன்னாடி ரெண்டு பேரும் மெஜாரிட்டி. ஆனால் திமுக ஆட்சியில் பங்கு வகிக்கும்போது, இந்தியாவை ஆளும்போது எல்லா நேரமும் மைனாரிட்டி ஆட்சி தான். இவங்க என்ன சொல்கிறாங்களோ கேட்கக்கூடிய அளவில் தான் அங்கே பிரதமர்கள் இருந்தார்கள்.
ம் ஆனால் முதல்ல முதல்வர் முதல்வர் stalin அவர்கள் என்ன என்ன சொல்லிகிட்டே இருப்பாங்கன்னா, இப்போ சட்டமன்றத்தில் கூட என்ன சொன்னாப்புலன்னா, நீங்கள் மோடியை சந்திக்கும் போதெல்லாம் ஏன் மாநில உரிமைகளை பற்றி கேட்கல அப்படின்னு எதிர்கட்சி தலைவரோட எதிர்கட்சி தலைவர்கிட்ட கொஸ்டின் வச்சுட்டே இருக்காங்க. நீங்கள் ஏன் போய் நீட்டை பற்றி பேசலை, நீங்கள் ஏன் நிதி கேட்கல அப்படின்னு அவர் கொஸ்டின் வச்சுட்டே இருக்காரு. அதே மாதிரி இப்போ தொகுதி பங்கீட கூட அந்த கொஸ்டினும் வச்சுட்டே இருக்காங்க. நீங்கள் ஏன் அதை பற்றிலாம் பேசலை, நீங்கள் பேசாமல் சும்மா சும்மா போயிட்டு வரீங்க அப்படின்னு.
நான் என்ன கேட்குறேன், அதுதான் கேட்டேன். நம்ம விபி சிங்கோ, ஐக்கிய குஜராலோ, தேவகவுடாவோ, வாஜ்பாயோ இல்லை மன்மோகன் சிங்கோ எந்த உரிமையை கொடுத்தாங்க? அவங்க கொடுத்த இந்த உரிமையை மோடி பிஜேபி அரசாங்கம் பறிச்சிச்சுன்றதை சொல்லுங்கள். நீங்கள் சொன்ன சொன்னால் அதை போய் வாங்கிட்டு வந்துடுவார் edappadiyar. இப்போ நீங்கள் சொல்லுங்கள், விபி சிங் இந்த உரிமையெல்லாம் கொடுத்தாரு தமிழ்நாட்டிற்கு, அந்த உரிமையெல்லாம் இப்போ பிஜேபி பறிச்சிருச்சு, edappadi கூட இருந்தார் அப்படின்னு ஏதாவது ஒரு உரிமையை சொல்லுங்கள். கச்சத்தீவு அவங்க கொடுத்தாங்களா? இப்போ edappadiyar கொண்டு போய் மோடிக்கிட்ட கொடுத்துட்டாரா? கச்சத்தீவு யார் கொடுத்தது? இங்கே திமுக ஆட்சி, அங்கே congress இந்திரா காந்தி ஆட்சி. கச்சத்தீவு கொடுக்கும்போது என்ன செய்தார்? எந்த ஆர்ப்பாட்டம் பண்ணார்? எந்த உண்ணாவிரதம் உட்காந்தார்? சும்மா பேருக்கு ஒரு கண்டனம் அப்படின்ற மாதிரி, அவ்வளோதான். இது முடிஞ்சிச்சா? முல்லை பெரியார் அணை இன்னைக்கு வரைக்கும் அந்த பேபி அணையை ஸ்திரப்படுத்துறதுக்கு jayalalitha அம்மா உரிமை வாங்கி கொடுத்தாங்க. நூற்றி ஐம்பத்தி ரெண்டு அடி இருந்தது வந்து உச்ச நீதிமன்றம் வந்து ஒரு தீர்ப்பை கொடுத்து அணை பராமரிக்காக நூற்றி முப்பத்தாறுக்கு குறைக்கணும்னு சொன்ன பிறகு குறைச்சி அணை பராமரித்த பிறகு அங்கே கேரளா ஒத்துக்கலை, ஹைட் பண்ணுறது, ரைஸ் பண்ணுறது. ஆனால் jayalalitha அம்மா விடாமல் வழக்கு போட்டு நூற்றி முப்பத்தாறு நூற்றி நாற்பத்தி ரெண்டு அடியாக உயர்த்தி உச்சநீதிமன்றம் தீர்ப்பே கொடுத்துச்சு. பேபி அணையை ஸ்திரப்படுத்திட்டு நூற்றி ஐம்பத்தி ரெண்டு அடியாக உயர்த்திக்கோங்கன்னு சொல்லிருச்சு. இப்போ அவங்க அரசாங்கம் தானே அங்கே, இவர் சகோதரன் தானே அங்கே இருக்கிறாரு பினராயி விஜயன்னு, அப்படியே ஒட்டி உறவாடின்னு தானே இருக்காங்க. ஏன் பேபி அணையை ஸ்திரப்படுத்துறது அந்த ஒம்பது மரத்தை வெட்டுறதுக்கு அனுமதி வாங்குறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? இதுக்கும் edappadiyarukkum என்ன சம்பந்தம்? உங்கள் சகோதரன் தான். நீங்கள் அங்கே போயிட்டு மலையாளத்தில் பேசுகிறீங்க, அங்கே மேடையிலே பேசுகிறீங்க, எல்லாம் செய்கிறீங்க. ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகுமா பேசி அந்த அனுமதியை வாங்கிட்டு நூற்றி ஐம்பத்தி ரெண்டையாக உயர்த்துறதுக்கு? ஏன் செய்யலை? அது மாதிரி இங்கே காவிரி பிரச்சனை எடுத்துக்கோங்க. காவிரி பிரச்சனை கர்நாடகா, நீங்கள் அவங்க வெற்றிக்காக போய் போராடுறீங்க, அவங்க போய் பிரச்சாரம் பண்ணுறீங்க, வெற்றி விழாவில் போய் கலந்துக்கிறீங்க. சித்தராமையா, சிவகுமார், நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதைத்தான் வந்து கேட்குற இடத்துல ராகுல் காந்தி இருக்கிறாங்க, சோனியா காந்தி இருக்காங்க. அப்போ ஒரு வார்த்தை கேட்டு அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கலாம்ல. சரி, இவ்வளோ வேண்டாம். நீங்கள் நீட்டை பற்றி பேசுகிறீங்க. மாநில பட்டியலில் தானே கல்வி இருந்துச்சு, அது பொது பட்டியலுக்கு எப்போ போச்சு? ஃபார்ட்டி செகண்ட் அமெண்ட்மெண்ட் பிரகாரம் இந்திரா காந்தி அம்மா அதை வந்து பொது பட்டியலுக்கு மாற்றிட்டாங்க மாற்றிட்டாங்க இல்லை? சரி, அந்த நேரத்தில் நீங்கள் ஒன்றும் செய்ய முடியலன்னு சொல்கிறீங்க. அதுக்கப்புறம் ஆட்சியில் உக்காந்துருந்தீங்கள, பதினெட்டு வருஷம் ஆட்சியில் இருந்தீங்களே, ஏன் மாநில பட்டியலுக்கு கொண்டு வந்திருக்கலாம்ல கல்வியை? கல்வியை மாநில பட்டியலுக்கு கொண்டு வந்திருந்தா ஹிந்தி பிரச்சனையும் கிடையாது, மும்மொழி பிரச்சனையும் கிடையாது, இன்றைக்கு கல்விக்கு பணம் வரலையே நம்ம அவஸ்தைப்பட வேண்டிய வேலையும் கிடையாது, நீட் பிரச்சனையும் கிடையாது, இது எதுவுமே இருந்திருக்காத.
ஏன் கோட்டை விட்டீங்க? அந்த நேரத்தில் எந்த எந்த துறை வளம் கொளிக்கும் அந்த துறை எனக்கு கொடுங்க. ஒரு வாரம் உக்காந்து கலைஞர் அந்த துறை எனக்கு கொடுங்க, இந்த துறை என் என் பேரனுக்கு கொடுங்க, எல்லாம் கேட்டு வாங்கினார்ல. அப்போ ஏன் இதை செய்யலை? கல்வியை மாநில பட்டியல் கொண்டு வந்திருந்தா இந்தி பிரச்சனை இருக்குமா? மும்மொழி பிரச்சனை இருக்குமா? புதிய கல்விக் கொள்கை பிரச்சனை இருக்குமா? இல்லை கல்விக்காக காசு கொடுக்கலையே அந்த பிரச்சனை இருக்குமா? இல்லை நீட் பிரச்சனை இருக்குமா? ஒன்றுமே இருந்திருக்காத. நீங்கள் அப்போல்லாம் கோட்டை விட்டுட்டு இப்போ போய் edappadiyar கேட்டு வாங்கிட்டு வரணும், edappadiyar கேட்டு வாங்கிட்டு வரணும்னா என்ன அர்த்தம்? அதுதான் போய் பார்த்து அவர் பேசிட்டு வர்றாருல நிதி ஆயோக்கில் stalin நாலு வருஷம் புறக்கணிச்ச மூணு வருஷம் புறக்கணிச்ச நிதி ஆயோக்கை இப்போ போய் கலந்துட்டு என்ன சொல்கிறாரு? மோடி அவர்களின் தொலைநோக்கு பார்வை பாராட்டத்தக்கது, போற்றத்தக்கது சொல்கிறாரா இல்லையா? அதையும் சொல்லிட்டு வந்தார். அப்பாங்க டெல்லி போனால் ஒரு பேச்சு, இங்கே வந்தால் ஒரு பேச்சு. இப்போ நான் சொன்ன கருத்துக்கு ஏதாவது ஆணித்தரமாக பதில் சொல்ல முடியுமா? நம்ம மத்தியில் ஆட்சியில் பங்கு கிடைக்குதுன்னா அது கடவுள் கொடுக்குற ஒரு வரம், மக்கள் கொடுக்குற ஒரு வரம்.
இல்லை இப்போ கூட அவர்
அந்த வரத்தை பயன்படுத்தி நீங்கள் எந்த துறையில் நல்ல வளம் கொளிக்கும் கொழுத்த துறையை கேட்டு வாங்கிக்குவீங்களா, இல்லை மக்களுக்கு பயன்பெறக்கூடிய சட்டங்களை இயற்றி வாங்கிட்டு வருவீங்களா?
இல்லை இப்போ கூட அவர் போனது கூட ஒருவேளை மாநில உரிமைக்காக போயிருக்கலாம்ல.
எந்த மாநில உரிமைக்காக போனார்? அதான் சொல்கிறேன்னே, எந்த மாநில உரிமைக்காக போனார், எந்த மாநில உரிமையை மீட்டு வந்தார்? வெறும் அந்த நீங்கள் இப்போ சமக்கர சிக்ஷா நிதியை வந்து கொடுக்கணுன்றது எடப்பாடியே சொல்லிட்டார். edappadi இந்த தடவை போகும்போது என்ன பேசினார்? போய் பார்க்கும்போது உள்துறை அமைச்சரை பார்க்கும்போது அதான் சொல்கிறேன், அந்த பட்டியலை எடுத்துகிட்டு போகிறார். என்ன செய்கிறாரு? நூறு நாள் வேலை திட்டம் நாலாயிரத்தி எழுபத்தஞ்சு கோடி பாக்கி இருக்குது, அதை நீங்கள் தயவுசெய்து விடுவீங்க, உடனே விடுவிக்கணும். மூவாயிரம் கோடி விடுவிச்சாங்களா? இல்லை, ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது கோடி, மூவாயிரம் கோடி நிர்மலா சீதாராமன் விடுவிச்சாங்க. இவர் தான் சட்டமன்றத்தில் stalin சொன்னார், edappadiyar அங்கே போகிறார் டெல்லிக்கு, அவங்க அலுவலக கட்டிடத்தை பார்க்க போகிறேன்றாரு, ஆனால் இன்னொருத்தர் அவர் பார்க்குறதா எனக்கு தகவல் கிடைச்சிது, இன்னொரு முக்கியஸ்தரை அவர் பார்க்கும்போது தமிழ்நாட்டு விஷயங்கள்லாம் கேட்க சொல்லுங்கன்னார். கேட்டாரா இல்லையா? அடுத்தது என்ன கேட்டார்? சமக்கிர சிக்ஷா திட்டத்தில் ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி அதை கொடுத்தாகணும். ஏன்னா நாங்கள் ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியல, அந்த பிள்ளைகள் வந்து அவர்களுடைய கட்டமைப்பை மேம்படுத்த முடியல, அப்போ பிள்ளைகள் பாதிக்கிறாங்க, அதனால் அதை கொடுங்க. கேட்டாரா இல்லையா? அதே மாதிரி இருமொழி கொள்கை, இருமொழி கொள்கை தான் எங்கள் கொள்கை, புதிய கல்விக் கொள்கையை தேசிய கல்விகளை ஏற்றுக்க மாட்டோம். அந்த அவர் கொடுத்த அந்த மனுவிலே இருக்குது தொகுதி மறுவரையை. இன்னைக்கு வரைக்கும் stalin அதுதான் அப்பப்போ எடுத்துக்குவார். அவருக்கு எப்போல்லாம் ஊழல் பிரச்சனை வருது, இந்த பாலியல் தொல்லை, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வருது, அப்புறம் கனிம வள கொள்ளை பிரச்சனை வருது, செந்தில் பாலாஜி பிரச்சனை வருது, பொன்முடி ரொம்ப ஆபாசமாக பேசுகிறாரு இந்த பிரச்சனை வருது, எப்போல்லாம் இந்த மாதிரி பிரச்சனை வருதோ, அமலாக்கத்துறை பிரச்சனை வருது, உடனே எடுத்துக்குவார், ஆ பிஜேபி பூதம், அந்த பூதம் அப்படின்னு எடுத்துட்டு தொகுதி மறுவரை அப்படின்னு எடுத்துக்குவார். தொகுதி மறுவரை நீங்கள் சொல்கிறீங்கல்ல, நைன்டீன் செவன்ட்டி ஒனில் கொண்டு வந்தது. அதற்கு பிறகு என்னென்னா, இவங்க வந்து நம்ம இந்திரா காந்தி அம்மையார் வந்து இந்த குடும்ப கட்டுப்பாடு திட்டம் கொண்டு வந்தாங்க. பத்து வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து ரிவ்யூ பண்ணணும். அப்போ என்ன செய்தாங்க, குடும்ப கட்டுப்பாடு திட்டம் கொண்டு வந்ததால் மக்கள் தொகை அடிப்படையில் நம்ம தொகுதி மறுவரை செய்ய முடியாதுன்னு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு தள்ளி போட்டாங்க. எழுபத்தாறில் தள்ளி போட்டாங்களா? ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி ஒன்றில் தொகுதி மறுவரை பண்ணோம். இப்போ இன்றைக்கி அதுதான் சொல்கிறேன். இப்போ stalin இப்போ குரல் கொடுக்குறாருல, எங்களோட எண்ணிக்கை குறைஞ்சிடக்கூடாது, எங்கள் பிரதிநிதித்துவம் குறைஞ்சிட, உண்மை அது குறைஞ்சிடக்கூடாது. ஆனால் குறைஞ்சிராமல் முடிவெடுக்க வேண்டிய இடத்துல நீங்கள் இருந்தீங்களே. ரெண்டாயிரத்தி ஒன்றில் டேட்டு வருது, தொகுதி மறுவரை பண்ணணும், மக்கள் தொகை கணக்கு எடுக்கணும். அருமையான நேரத்தில் நீங்கள் ஆட்சியில் இருந்தீங்கல்ல, நீங்கள் தானே அங்கே ஆட்சியில் இருந்தீங்க டெல்லியில், தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டது நீங்கள் தானே. உங்கள் முரசொலி மாறன் தானே அமைச்சராக இருந்தார். நீங்கள் என்ன சொன்னாலும் வாஜ்பாய் கேட்பார்ல. அந்த நேரத்தில் மக்கள் தொகை கணக்கெடுத்து தமிழ்நாட்டுக்கு பாதகம் இல்லாமல் அப்போயே தொகுதி மறுவரை பண்ணியிருக்கலாம்ல, ஒரு ஃபார்முலாவை ஃபார்ம் பண்ணி.
இன்னைக்கு இவங்க
அன்னைக்கு ஏன் பண்ணலன்றேன். அன்னைக்கு என்ன செய்தாங்க, இன்னொரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு தள்ளி போட்டாங்க. ஏன் தள்ளி போட்டீங்க? அப்போது judgement denied, delayed is judgement டினைடுன்னு வாங்க. தாமதப்படுத்தப்பட்ட நீதி மறுக்கப்பட்ட நீதிக்கு சமம். அப்போ நீங்கள் ஆட்சி கட்டில இந்தியாவை ஆண்டு கொண்டு இருக்கும்போது திமுக வாஜ்பாய் கூட அன்னைக்கு இந்த உரிமையை மீட்டு எடுத்திருக்கலாம்ல. அது ஏன் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு தள்ளி போட்டீங்க? இப்போ உங்கள் பிள்ளைங்க உங்கள் பேர பிள்ளைங்க கஷ்டப்படுறதுக்கா அன்னைக்கு முடிவு எடுத்திருக்கலாம்ல. அப்போ இன்னைக்கு மோடி பிரச்சனை இருந்திருக்காது, பிஜேபி பிரச்சனை இருந்திருக்காதுல்ல. அது
இல்லை, அதான் இப்போ அன்னைக்கு வந்து அவங்க முடிவு எடுக்கலை. சரி, ஓகே.
ஏன் தள்ளி போட்டாங்க?
ஆ
இப்போ அந்த கேள்விக்கு அவர் பதில் சொல்லணும்ல, இல்லை மன்னிப்பாவது கேட்கணும்ல, நாங்கள் தெரியாமல் தள்ளி போட்டோம், தப்பு தான் நாங்கள் செய்ததுன்னு. அப்புறம் இப்போ நீங்கள் கேட்குறீங்க.
அதான்
இப்போ என்ன சொல்கிறாருன்னா, இப்போ edappadiyar அந்த கேள்வியிலே சொல்கிறார். இப்போ உள்துறை அமைச்சர்கிட்ட பேசுகிறார், வெறும் கூட்டணி பேச்சுவார்த்தை கிடையாது, இதையும் பேசுகிறாரு. என்ன சொல்கிறாரு, எங்களுடைய representation seven point one four இந்தியாவில் பிரதிநிதித்துவம் படுத்தல ஐநூற்றி நாற்பத்தி மூணு பாராளுமன்ற உறுப்பினர்களில் ஏழு புள்ளி ஒன்று நாலு சதவீதம் தமிழ்நாட்டின் உறுப்பினர்கள், முப்பத்தொம்பது பேர். ரைட்டா? நீங்கள் அதை ஐநூற்றி நாற்பத்தி மூணை எழுநூறு ஆக்குங்க, எட்நூறு ஆக்குங்க, ஆயிரம் ஆக்குங்க, ரெண்டாயிரம் ஆக்குங்க, அதை பற்றி எங்களுக்கு கவலை கிடையாது. இந்த ஏழு புள்ளி ஒன்று நாலு சதவீதம் எங்களுடைய ரெப்ரசன்டேஷன் இருக்கணும். சொல்லிட்டாரா இல்லையா? இதை விட தெளிவாக யார் சொல்லுவா? edappadi palaniswami உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை பார்த்து இந்த விஷயத்தை சொல்லிட்டாரு, எங்களுடைய ரெப்ரசன்டேஷன் ஏழு புள்ளி ஒன்று நாலு, நீங்கள் முப்பத்தி ஒம்பதை கூட்டுறது குறைக்கிறது எங்களுக்கு அதிகப்படுத்தி கொடுங்க, அதெல்லாம் அவர் சொல்ல. விகிதாச்சார ச சதவீதப்படி மக்கள் தொகை அடிப்படையில் கிடையாது, இன்னைக்கு இருக்கிற ரெப்ரசன்டேஷன் படி நீங்கள் மக்கள் தொகை அடிப்படையில் எடுத்துக்கோங்க, இல்லை எந்த அடிப்படையில் எடுத்துக்கோங்க, எங்களுடைய ரெப்ரசன்டேஷன் இப்படி இருக்கணும்.
நீங்கள் உத்தரப்பிரதேசில் பத்து லட்சம் பேருக்கு ஒருத்தர் பாட்டுறீங்க. இப்போ பாஞ்சு லட்சம் இருபது லட்சம் பேருக்கு ஒருத்தர் இருக்காங்க, ஒரு எம்பி இருக்காங்க. பத்து லட்சம் பேருக்கு ஒரு எம்பி இருக்கிறாங்களா? அவங்களுக்கு பத்து பேர் கூட போடுறீங்களா? அதே சதவீதத்தில் எங்களுக்கு கூட போடணும். எங்களில் அஞ்சு லட்சம் பேருக்கு ஒரு எம்பி இருக்கட்டும், நாலு லட்சம் பேருக்கு ஒரு எம்பி இருக்கட்டும். எதுக்கு சொல்கிறாருன்னா, குடும்ப கட்டுப்பாடை நிறைவேற்றிய தென் மாநிலங்கள் பாதிக்கப்படக்கூடாது. edappadiyar தெளிவாக சொல்கிறார், நாங்கள் அரசு விதிகளை சரியாக கடைபிடித்தோம், அப்போது எங்களுடைய விகிதாச்சார ரெப்ரசன்டேஷன் அதே ரெப்ரசன்டேஷன் இருக்கணும்.
ம் அப்போ கூட்டணிக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லைன்றீங்க, மாநில உரிமைகளுக்கும் சம்மந்தம் இல்லை.
அந்த ஏழரை சதவீதத்துக்கு கவர்னர் கையெழுத்து போட்டாரா? எப்படி எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் போட்டார்? கவர்மெண்ட் ஆர்டர் போட்டார்ல, இவ போட்டு என்ன செய்தார்? பாஸ் பண்ணி கொடுத்துட்டார்ல. எட்டு பேர் ஒம்பது பேர் தான் ப்ளஸ் டூ மார்க் அடிப்படையில் எடுக்கும்போதே அதிகபட்சமாக ஒம்பது பேர் தான் அரசு பள்ளி மாணவர்கள் மருத்துவ படிப்பில் சேர்ந்தாங்க மெரிட் பேசிஸில். edappadiyar இந்த சட்டம் கொண்டு வந்தோடனே ஐநூறு பேர் சேர்றான். ஐநூறு அப்பாவி ஏழை பாமர அரசு பள்ளி மாணவர்கள் மருத்துவராக தெம்பா நிற்கிறான், நான் இப்போ டாக்டர் ஆக போகிறேன்னு. இந்த புரட்சி எவ்வளோ பெரிய புரட்சி அவர் செய்தது. அப்போ அதை யோசிக்க வேணாவா? அவர்னா அடங்கி போய் செய்தார். சரி, ஹைட்ரோ கார்பன் திட்டத்துக்கு யார் போய் கையெழுத்து போட்டு வந்தா புரிந்துணர்வுக்கு? stalin கையெழுத்து போட்டாரா இல்லையா? நடந்துச்சா இல்லையா? டிஆர் பாலு ஏர்போர்ட்டில் வந்து பெருமையாக பேசினார், இந்த மாதிரி இது வந்து என்னோட தனிப்பட்ட சாதனை கிடையாது, இது திமுகவின் சாதனை, மக்கள் உங்களுக்கு சாதனை, இந்த ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை நிறைவேற்ற போகிறோம் அப்படின்னு சொன்னாரா இல்லையா? புரிந்துணர்வு ஒப்பந்தம்னு East Energy Great East Energy Corporation கூட புரிந்துணர்வு அப்படின்னு அண்டர்ஸ்டாண்டிங் போட்டாங்களா இல்லையா? நெடுவாசலில் ஹைட்ரோ கார்பன் எடுக்கிறதுக்கு stalin அவர்கள் செய்த பிறகு அவங்க என்ன செய்தாங்க? மத்திய அரசு, அது congress இருந்தாலும் பிஜேபியாக இருந்தாலும் அந்த நியூட்ரினோ திட்டம் ஹைட்ரோ கார்பன் மீத்தேன் ஈத்தேன் எடுக்கிறதுக்கு நிலத்துக்கடியில் எல்லா இடத்துலையும் அவங்க ஒப்பந்தம் போடுறாங்க. edappadiyar போராட்டம் பண்ணல, அரசியல் பண்ணல, அதில் பெரிய பிரச்சனை பண்ணல. பார்த்தாரு, தஞ்சை மாவட்டத்தை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக டெல்டா மாவட்டத்தை அறிவிச்சிட்டார். இனி மத்தியில் யார் உக்காந்தாலும் சரி, கூட்டணியில் இருந்தாலும் சரி, கூட்டணியில் இருந்தாலும் சரி, இல்லைனாலும் சரி, அங்கே ஒரு புல் பூண்டை கூட வியாபார நோக்கத்தோடு எடுக்க முடியாது, ஒன்லி விவசாயிகளுக்கு. போட்டாரா இல்லையா? அது எவ்வளோ பெரிய திட்டம் அது.
ஆனால் நீ நீங்கள் இப்படி சொல்கிறீங்க. ஆனால் அவர் இடையில கூட ஆர்எஸ் பாரதி என்ன சொல்லியிருந்தாருன்னா, edappadi அவர்களுடைய ஃபேமிலியில் அமலாக்கத்துறையில் சிக்கியிருக்காங்க, ஸோ அதனால தான் அவர் வந்து பிஜேபி பக்கம் போய் சாஞ்சிருக்காரு, இது எல்லாமே சும்மா பேச்சுக்காக தேர்தல் பேச்சுக்காக பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு அப்படியும் ஒரு குற்றச்சாட்டை வச்சுட்டே தான் இருக்காங்க.
அந்த ஆர்எஸ் பாரதி தான் edappadiyar மேலே வழக்கு போட்டார்.
அந்த வழக்கை அப்புறம் அவரே தானே வாபஸ் வாங்கினாரு. அப்புறம் என்ன அர்த்தம்? இல்லை, இந்த மாதிரி எத்தனை ஒப்பந்தம் வந்து அவர் கொடுத்தாருன்னு சொன்னார். அவர் என்ன செய்யறாரு, என் வழக்கை நடத்தியே ஆகணும்னு edappadiyar உச்சநீதிமன்றத்திலையும் சொல்லி இங்கேயும் சொல்லி என் வழக்கை நடத்தி ஆகணும், இவர் வேண்டான்றார், என் வழக்கை நடத்தி ஆகணும்னு சொல்லிட்டு அந்த வழக்கை வாபஸ் வாங்கினது அவர் தானே. அப்புறம் இதே மாதிரி இப்போ நீங்கள் உறவினர் சொல்கிறீங்க, இப்போ edappadi உறவினர் மேலே என்ன தவறு, என்ன வழக்கு அது? edappadi உறவினர்னா சம்பந்தம் ஆகிறதுக்கு முன்னாடியே அவர் வந்து கான்ட்ராக்டர். எந்த அளவுக்கு கான்ட்ராக்டர் அவர்? இப்போ அம்பானி கூட யாராவது உறவு வச்சா அப்போ அம்பானிக்கு எதுவும் கொடுக்க மாட்டீங்களா? அதானி கூட யாருன்னா சொந்த அதானி குடும்பத்தில் யாரோ ஒருத்தர் எந்த இடத்துலையோ பொண்ணு கொடுக்குறாங்களோ பொண்ணு எடுக்கிறாங்களோ ஏதோ ஒன்று வந்துருச்சு. அப்போ இனிமேல் அதானி எந்த அரசு நிறுவனத்துக்கு கூட பண்ணக்கூடாது, எல்என்டினாலும் சரி அந்த மாதிரி பண்ணக்கூடாது. அப்படி வருமா? அதனால் அந்த விஷயம்னா அது சட்டம் பார்த்துக்கும். அரசியல் ரீதியாக வந்து அந்த விஷயத்துக்கு எந்த அழுத்தமும் கிடையாது. சரி, அப்படி அழுத்தம் இருந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃபெலிக்ஸ் stalin உக்கு தெரியாதா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலை பற்றி தெரியும்ல, நின்றாங்கல்ல, நாற்பது தொகுதியும் பாண்டிச்சேரி உட்பட ஜெயிச்சாங்கல்ல. அது யாருக்கான தேர்தல்? மோடி மறுபடியும் வர வேண்டிய ஒரு தேர்தல். இந்த சட்டமன்ற தேர்தல் கூட அவங்களுக்கு பெருசு கிடையாது பிஜேபிக்கு. மூன்றாவது முறையாக ஆன்டி இன்கம்பன்சியை தாண்டி பத்து வருஷம் ஆன்டி இன்கம்பன்சி இயற்கையாக இருக்கும், அதை தாண்டி மோடி மூன்றாவது முறை வர வேண்டும். கூட்டணியும் பெரிய அளவில் எதிர இந்தியா கூட்டணி உருவாயிருச்சு. அப்படி இருக்கும்போது ஏன் edappadi யோ அதிமுகவை அச்சுறுத்தி கூட்டணியில் சேர்க்கல அவர்? அப்போ ஏன் edappadi பயப்படல? இப்போதான் பயப்பட போறாரா? நியாயமாக நம்ம யதார்த்தமாக பேசணும்ல. அன்னைக்கு மோடிக்கு ஆதாயம் வேணும், அன்னைக்கு பிஜேபிக்கு ஆதாயம் வேணும், இந்த நாட்டை ஆள்வதற்காக அவங்களுக்கு ஆதாயம் வேணும், எந்த பாடுபட்டாலும் கூட்டணியில் எல்லா கட்சியும் கொண்டு வரணும் அப்படின்னு முயற்சி பண்றவர் ஏக்நாத் ஷிண்டே அங்கே உடஞ்சி கூட்டணியில் வந்தாங்க. அதே மாதிரி அஜித் பவார் உடஞ்சி கூட்டணியில் வந்தாங்க. நிதிஷ்குமார் இந்தியா கூட்டணியை உருவாக்குனது நிதிஷ்குமார் பீகாரில், அவரை உடைச்சி அங்கே கூப்பிட்டு போனாங்க. இங்கே அப்போ நினச்சிருந்தா பண்ணியிருக்கலாமே, பண்ணாங்களா இங்கே? அப்புறம் இந்த முறை என்ன? இந்த முறை என்னன்னா edappadiyar ஆட்சிக்கு வரணும், அதிமுக வரணும், திமுக வெளியே போகணும். அப்போ நோக்கம் என்னது? இங்கே இங்கே இந்த இடம் அதிமுக ஆட்சிக்கு வரணும். எப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மோடிக்கு எவ்வளோ அவசியமோ அந்த மாதிரி இப்போ edappadi க்கு அவசியம் கூட்டணி வேணும். அப்போ அவர் என்ன செய்யினார்? கொள்கையில் முரண்பாடு உள்ள கட்சி என்றாலும் கூட்டணியில் வச்சுக்கலாம், நம்மளுக்கு பொது நோக்கம் திமுக வரக்கூடாது. ஏனென்றால் MGR உம் jayalalithaவும் தீய சக்தின்னு அடையாளம் காட்டின அந்த திமுக இயற்கையாகவே அவங்க வந்து எதிர் எதிர்கட்சி. இந்த முறை பார்த்தீங்கன்னா பயங்கர அராஜகம் அந்த கட்சியில், ஏகப்பட்ட ஊழல், அப்போது அந்த கட்சி இயற்கையாக வரக்கூடாதுன்னா ஓட்டு செதறக்கூடாது, கொள்கையில் முரண்பாடு உள்ள ஓட்டு கூட செதறக்கூடாது. அந்த நோக்கத்தோட பிஜேபியும் அதிமுகவும் சேர்ந்துருக்குது. இதை பார்த்த உடனே திமுக கூட்டணி பயம், என்னடா இது சேர மாட்டாங்க சேர மாட்டாங்கன்னு நினச்சோம், சேர்ந்துட்டாங்களே, அதனால இவர் அடிமை அவர் அடிமை, எந்த அடிமை யாராவது யாரையாவது அடிமைப்படுத்த முடியுமா? வெளிப்புறம் ஏதாவது ஆதாரம் இருக்கணும் அடிமைப்படுத்தணும். நம்ம கண்ணு கட்டின ஒரே ஆதாரம் என்ன? அடிமைப்படுத்துகிற ஒரு ஆதாரம் என்னன்னா, சிபிஐ ரெண்டு அண்ணா அறிவாலயத்தில் ரெண்டாவது மாடியில் நடக்குது. முதல் மாடியில் அவங்க அம்மா தயாளம்மாள் விசாரணை பண்ணி கொண்டு கீழே பேச்சுவார்த்தை நடக்குது, கூட்டணி பேச்சுவார்த்தை. அறுபத்தி மூணு தொகுதியை congress வாங்கிச்சு. இது நம்ம பார்த்தது, நேரடியாக பார்த்தது. அப்போ ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம், எப்பா அந்த ரெய்டை வீட்டுக்கு அனுப்புங்க அப்போனா பேசலாம் கூட்டணி சொல்லியிருக்கலாம்ல. அது கண்ணு கெட்டின அழுத்தம் நடந்துச்சா இல்லையா? அது போல் ஏதாவது ஆதாரம் காட்டுங்க, இதுதான் இந்த அழுத்தத்தால் தான் சொல்லி. எந்த அழுத்தமும் நேரடியாக இல்லாத போது அது எப்படி? அப்போ என்னென்னா அவங்களுக்கு பயம், இந்த கூட்டணி உருவாயிடுச்சுன்னா இன்னும் இப்போ தேமுதிக இருக்குது, பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கிறது, எல்லாமே என்னென்னா அவங்க எல்லாம் பொது நோக்கம்தான், திமுக வரக்கூடாதுன்ற ஒரு பொது நோக்கம். இன்னும் நேரம் இருக்குது, கூட்டணி உருவாகிறதுக்கு நேரம் இருக்குது. அந்த நேரம் எடுத்துகிட்டு அவங்க அது வரைக்கும் அவங்க கட்சியை வளர்க்குற வேலையை தான் பார்ப்பாங்க, அவ்வளோதான். அந்த கட்சியை வளர்க்குற வேலையை பார்த்துட்டு அப்புறம் கூட்டணின்றது இயற்கையாக உருவாகும்.
ஓகே, உங்களுடைய கருத்துக்களையும் எங்களுடைய கேள்விகளுக்கு உங்களுடைய கருத்துக்களை மிக ஆழமாக தெரிவித்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி நன்றி.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.